Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் முதலமைச்சர்கள் புதிய பட்டியல் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் கோசி. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஆந்திர பிரதேச மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு ஜெகன்மோகன் ரெட்டி. அருணாச்சல பிரதேச மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு பெமா காண்டு. அசாம் மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு ஹிமந்தா பிஸ்வாஸ் சர்மா. பீகார் மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு நிதிஷ்குமார். சத்தீஸ்கர் மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு விஷ்ணுதேவ் சாய். டெல்லியின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு அரவிந்த் கெஜ்ரிவால். கோவா மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு பிரமோத் சாவந்த். குஜராத் மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு பூபேந்திர படேல். ஹரியானா மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு மனோகர் லால் கட்டார். இமாச்சல பிரதேசத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு சுக்விந்தர் சிங் சுகு. ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு ஹேமந்த் சோரன். கர்நாடக மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு சித்தராமையா. கேரள மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு பினராயி விஜயன். மத்திய பிரதேச மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு மோகன் யாதவ். மகாராஷ்டிர மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு ஏக்நாத் ஷிண்டே.
மணிப்பூர் மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு என் பைரன் சிங். மேகாலய மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு கான்ராட் சங்மா. மிசோரம் மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு லால்டுஹோமா. நாகாலாந்து மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு நைபியு ரியோ. ஒடிசா மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு நவீன் பட்நாயக். புதுச்சேரியின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு என் ரங்கசாமி. பஞ்சாப் மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு பகவந்த் மான். ராஜஸ்தான் மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு பஜன்லால் சர்மா. சிக்கிம் மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு பிரேம்சிங் தமாங். தமிழ்நாடு மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு மு க ஸ்டாலின். தெலுங்கானா மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு ரேவந்த் ரெட்டி. திரிபுரா மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு மாணிக் சாஹா. உத்தரப்பிரதேச மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு யோகி ஆதித்யநாத். உத்தரகண்ட் மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு புஷ்கர் சிங் தாமி. மேற்கு வங்க மாநிலத்தின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை செல்வி மம்தா பானர்ஜி.
நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற ஐந்து மாநில தேர்தல் வரை தற்போதுள்ள முதலமைச்சர் பட்டியலை பார்த்தோம். கடைசியாக நடைபெற்ற ஐந்து மாநில தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்கள் மிசோரம் லால்டுஹோமா, தெலுங்கானா ரேவந்த் ரெட்டி, ராஜஸ்தான் பஜன்லால் சர்மா, சத்தீஸ்கர் விஷ்ணுதேவ் சாய், மத்திய பிரதேசம் மோகன் யாதவ். நண்பர்களுக்கான கேள்வி: ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கி வந்த முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவை மத்திய அரசு ரத்து செய்த ஆண்டு? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.